திரு கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்து நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்க அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழக முதல்வர் அவர்களையும் நேரில் சந்திச்சு இந்த படத்தை வெளியிடுவதற்கான உரிமையும் கோருவதற்காக இருக்கிறோம். 4 பேர் காரி துப்புற மாதிரி நான் படம் எடுத்துட மாட்டேன். திரு கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்து நாளைய தேதியில தமிழகம் எங்கும் ரிலீஸ் ஆகிறதுக்காக நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம். எல்லா தியேட்டருமே எடுத்துட்டோம். தமிழகம் முழுக்க நிறைய தியேட்டரில் நிறைய தியேட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு விரும்பி நிறைய தியேட்டர் எடுத்தாங்க. ஆனால் கடந்த 2 தினங்களுக்கு முன்பிலிருந்து எல்லா பக்கமும் இருந்து அச்சுறுத்தல் ஒன்று இருக்கு. அந்த அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா, தியேட்டர் ஓனர்ஸை, ரிலீஸ் பண்ணுற விநியோகஸ்தர்களை, தியேட்டர் அதிபர்களை, திரையரங்க உரிமையாளர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க, ரிலீஸ் பண்ணால் இந்த படத்தை நாங்கள் கலாட்டா பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், வாட்டர் it is, இந்த மாதிரி அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பயமுறுத்திருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு தாமதம், ஒரு சின்ன சிக்கல். இன்றைய காலகட்டத்தில் ஒரு சினிமா திரைப்படம்ங்கிறது, நான் சென்சாரில் முறையாக சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண வந்திருக்கேன். நான் தவறாக ஒரு படம் எடுக்கல. அதுவும் பெற்றவங்களுக்காக ஒரு குடும்ப படமாக நல்ல ஒரு படம் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு நாடக காதலை பற்றி சொல்லணும்னு ஒரு படம் எடுத்தேன். ஆனால் அதுக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வரும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலமே மக்களாகிய நீங்கள் மட்டும்தான். கடவுள் தான் எங்களுக்கு துணை, வேற எந்த பக்க பலமும் கிடையாது. ஸோ இந்த படத்தினுடைய ரிலீஸ் சம்பந்தமாக நாளை திரையிலிருந்த கவுண்டம்பாளையம் ஒத்தி வைக்கப்படுகிறது. நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்க அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் எப்படி களையணும் அப்படிங்கிறதுக்காக செய்தித்துறை அமைச்சரை சந்திச்சு, சென்னையில் போய் திரு மதிப்பிற்குரிய டிஜிபி அவர்களையும் சந்திச்சு, தமிழக அரசு இதில் நாங்கள் முறையிட்டு முடிந்தால் தமிழக முதல்வர் அவர்களையும் நேரில் சந்திச்சு இதற்கான பாதுகாப்பும் இந்த படத்தை வெளியிடுவதற்கான உரிமையும் கோருவதற்காக இருக்கிறோம். நான் நிறைய இது குறித்து பேசியிருக்கேன். நான் எப்பவுமே நான் மனசாட்சியாக சொல்கிறேன், அம்மா மீது ஆணையாக சொல்கிறேன், நான் எந்த தவறான கருத்தையும் சித்தரித்து பேசுவோம் இல்லை. இது வரைக்கும் என் வாயிலிருந்து வந்த கருத்துக்கள் எல்லாமே நான் உண்மைதான் பேசியிருக்கிறேன். நான் பொய்யான ஒரு விஷயத்தை போது நான் basically I'm not a politician. நான் நல்லதை எப்பவுமே பேசுவேன். அதே மாதிரி தான் இந்த படத்துல ஒரு நல்ல கருத்து எடுத்திருக்கேன். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன், 4 பேர் காரி துப்புற மாதிரி நான் படம் எடுத்துட மாட்டேன். ஏன்னா நிறைய உறவுகள் இருக்கு, நான் நிறைய பேர்த்திட்ட பழகுறேன், நிறைய தாய்மார்கள் இருக்காங்க, அவங்களுக்காக ஒரு படம் பண்றேன். நான் ஒரு குடும்பத்துக்கான படம் இது, இது ஒரு குடும்பத்துக்கான படம். அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா இந்த சுதந்திரம் கூட இல்லாத மண்ணில் நான் இருக்கிறேன்னா அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.